ஒன்றுபடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நிறைவேற்றுக, நிறைவேற்றுக. முதலமைச்சர் அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுக, நிறைவேற்றுக, நிறைவேற்றுக. முதலமைச்சர் வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், 70 வயது நிறைவு பெற்ற
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். 70 வயது நிறைவு பெற்ற
ஓய்வூதியர்களுக்கு 10%
ஓய்வூதியர்களுக்கு 10%
கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
70 வயது 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
ஓய்வூதியர்களுக்கு
70 வயது நிறைவு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். உடனடியாக வழங்க வேண்டும். கம்யூட்டேஷன் பிடித்த காலம் 11 ஆண்டாக குறைத்திடுக, குறைத்திடுக, குறைத்திடுக. 11 ஆண்டாக குறைத்திடுக, குறைத்திடுக, குறைத்திடுக. கம்யூட்டேஷன் பிடித்த காலத்தை 11 ஆண்டாக குறைத்திடுக, ஆண்டாக குறைத்திடுக. ரத்து செய், ரத்து செய். வேலிடேஷன் சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வேலிடேஷன் நீக்கிடுக, நீக்கிடுக. மருத்துவ காப்பீட்டில் உள்ள குறைகளை நீக்கிடுக, நீக்கிடுக, நீக்கிடுக. மருத்துவ காப்பீட்டில் உள்ள குறைகளை நீக்கிடுக. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாற்றுக் கட்சி ஆளும் மாநில மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நிதி ஒதுக்கீட்டில் வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டிற்கான ஒதுக்க வேண்டும், ஒதுக்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதியை ஒதுக்க வேண்டும். குறைக்காதே, குறைக்காதே. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். இறுதி வெற்றி, வெற்றி பெறுவரை, வெற்றி பெறுவரை. Thai Naadu அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், Thai Naadu அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், தோழமை சங்கங்கள், தோழமை சங்கங்கள், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
வரும். 7 வருஷத்துக்கு பின்னாடி ஒரு 30% ஓய்வூதியம். பணி ஓய்வு பெறும்போது அவங்க பெறக்கூடிய ஓய்வூதியங்கிறது 2000. அவங்களுக்கு ஒட்டுமொத்த தொகைன்னு 1 லட்சம் கொடுத்தாங்க. அந்த 1 லட்சத்தை இந்த அரசாங்கம் 2 லட்சமா.
அந்த திருக்குறளை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஏனென்று சொன்னால் குரல் அமுது ஆசிரியர்கள் எல்லாம் உங்களை உருவாக்கப்பட்ட திட்டம், அதுவும் புரட்சி தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரனால் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்று அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த அவருடைய அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முதல்வர்கள் எங்களை திரும்பி பார்க்கவே இல்லை. இதுதான் உண்மை. அவர்கள் ஓர வஞ்சகம் செய்தார்கள். நாங்கள்
இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்று, நிறைவேற்று. வழங்கிடுக, வழங்கிடுக. 70 வயது பூர்த்தி அடைந்த ஓய்வூதியர்களுக்கு 10% ஓய்வூதியம் கூடுதலாக வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. 70 வயது பூர்த்தி அடைந்த ஓய்வூதியர்களுக்கு 10% ஓய்வூதியம் கூடுதலாக வழங்கிடுக. வருவாய் கிராம உதவியாளர், ஊராட்சி செயலாளர் 7,850 வழங்கிடுக. குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7,850 வழங்கிடுக. சத்துணவு அங்கன்வாடி வேண்டும். கம்யூட்டேஷன் பிடித்த காலத்தை 11 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும். உள்ள குளறுபடிகளை களைந்திடுக, களைந்திடுக, களைந்திடுக. மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை களைந்திடுக, களைந்திடுக. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. Thai Naadu அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், Thai Naadu அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், Thai Naadu அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம். அனைவருக்கும் ஒரே ஒரு சின்ன என்ன சொல்றோமோ, நம்ம கோரிக்கை வைக்கிறோமோ, அது விரைவில் நிறைவேறும். அது இந்த வட்டக்கிளைக்கான ஒரு சிறப்பு என்று கூறி, அப்புறம் அடுத்து இந்த டேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டேக்ஸுங்கிறது ஏறத்தாழ நம்ம பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஒட்டி வருது. ஆனால் அதுல ஒரு சின்ன குறைபாடு என்ன அப்படின்னாக்கா, இந்த 10% பங்களிப்பு ஓய்வூதியம், இந்த 10% பங்களிப்பு ஓய்வூதியத்தை நீக்கிட்டாங்கன்னாக்கவே இந்த நம்ம பழைய ஓய்வூதிய திட்டத்தை அடைந்ததாக அர்த்தம் என்று கூறி, அடுத்து திருவரங்குளம் ஆத்மநாதன் அவர்கள் பேசுவார்கள். சும்மா வாங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க சார்.
ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இந்த 70 வயது நிறைவடைந்தவர்களுக்குங்கிற போது.